பணத்தை கையில் இருக்குது. பணம் வந்து என்றைக்குமே நம்ம யாரையுமே மதிக்கிறது கிடையாது. நான் ஏன்னு சொல்லிச்சுன்னா பணத்தை பண்ணுறவங்களெல்லாம் நான் மதிக்க மாட்டேன். ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த பணம் வந்து நம்மளை தூக்காது, சரியா? அதனால் நம்மள்கிட்ட இருக்கும்போது நம்ம இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்து உதவி பண்ணணும். நம்ம தனக்கு மிஞ்சின தானம், சரிதா? இப்போ வந்து நான் வந்து எல்லாமே எல்லாருமே உதவி பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ கொஞ்சமாக கஷ்டம் சூழ்நிலையில தான் இருக்கிறேன். என்னடா கொஞ்சம் பிரச்சனை. அப்போ அதனால் அப்படி இருந்து நான் யாராவது கேட்டாங்க கொண்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா காசு கொடுக்க மாட்டேன். பசி பசிக்குதுன்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். பணத்தை மாரி காட்டுறவங்கள்ட்டலாம் பேச மாட்டேன். பணத்துக்கு அடிமை கிடையாது என்றைக்குமே. பணத்துக்கு அடிமை கிடையாது, அன்புக்கு அடிமை. அன்புக்கு பாசத்துக்கு அடிமை என்றைக்குமே. சாலமன் இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன், கோவில்பட்டு, தமிழ்நாடு. சாலமோன் இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன், கோவில்பட்டு, தமிழ்நாடு. எப்போ இந்த தெளிவு வந்தது? உதாரணம் எப்போ இந்த தெளிவு வந்தேன்னா அப்போ எனக்கு அப்போலேருந்து இதுதான். நம்ம வந்து எப்பயுமே பணத்துக்கு ஆசைப்படுறது கிடையாது. சின்னதுலேருந்து நம்ம பணத்தோட பழகின ஆள் தான். எங்கள் அப்பா எல்லாம் உண்மையிலேயே விவசாயம், அது எல்லாமே பிஸ்னஸ் எல்லாமே பண்ணி அப்போவே அப்பா பணக்காரர் தான். அப்போ அதனால் வந்து நம்ம வந்து பணத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தாலும் எங்களுக்கு பணத்துக்கு மேலே ஆசையே கிடையாது என்றைக்குமே. எனக்கு கீழே என்ன வருது? அதை போடுறான், திருப்பி டெலீட் பண்ணுறான் மெசேஜ்.
அப்புறம் நான் எப்படி படிக்க முடியும்?
கீழே
அண்ணா ஒழுங்குங்க.
உளுந்து உளுந்து.
அண்ணா ஆ ஓம்
ஓ அண்ணா பும் பும், அப்பா பும் பும்.
கெட்ட வார்த்தை.
அது என்ன கர்மம் தெரியல, நம்ம நமக்கு அதை பற்றி தெரியாதப்பா சாமி. சரி, நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. நம்ம தலையில கை வச்சுட்டு வரோம். நம்ம கிளிப் கலட்டுறேன், கிளிப் கலட்டு நைட்டு படுக்க
இது இப்போ இது என்ன பேர் ஜீவா?
லோகு மகன் மோகன்.
ஆ
அப்படி எங்க போடுறோம்? அதில் வாக்கு எனக்கு தெரியுதா?
மோகன், நீங்கள் போட்ட கமெண்ட்டை நீங்களே பண்ணுங்க. மோகன் மோகன் அதை நீங்களே பண்ணுங்கள். நீங்கள் அதில் கமெண்ட் போட்டிருக்கீங்கல்ல, அந்த கமெண்ட்டை அதை வந்து நீங்களே பண்ணுங்கள். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதை அதை அவாய்ட் பண்ணி அனுப்பிடுவா.
சொல்லணும் ஜீவா அதெல்லாம்.
அதில் தேவை
என்ன மோகன், அதை நீங்களே பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், பண்ணி பாருங்கள். இல்லை நான் பண்ணணுமென்னா இங்கே வரணும்னு சொல்லுங்கள், வர்றேன். உனக்கு பண்ணணுமென்னா சொல்லு, நான் வர்றேன். நல்ல மனிதர்களை தெரிந்து கொள்வது எப்படி? அவர்கள் பழகுறதை பொறுத்து நம்ம கண்டுக்க வேண்டியதுதான்.
கண்ணை பார்த்து எவன் பேசுகிறானோ அவன் தான் நல்ல.
எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, கண்ணை பார்த்து எவன் பேசுகிறானா அவன் நல்லவன். அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இப்போ எல்லாம் சர்வசாதாரணம். நம்ம வந்து பழகி பார்க்கணும். பழகி பார்க்கும்போது அவங்களுடைய கேரக்டர் இதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட பழகும்போது பணத்துக்காக, இப்போ நம்மள்ட்ட பணம் இருக்குன்னா, இப்போ நம் இப்போ நல்ல மனிதர்களை கண்டுகொள்வது எப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன் கேட்டுட்டு டீல் பண்ணுறீங்க? இப்போ நம்ம வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளை கை கொடுத்து தூக்கி விட்றான் பார்த்தீங்களா, அவன் வந்து உண்மையிலே நல்லவன். நம்மகிட்ட பணம் இல்லைன்னா நம்ம கூட இருந்துட்டு நம்மள்ட்ட பணம் இல்லை நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் அவன் நம்மளை விட்டு விலகி போகிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து உண்மையிலேயே நல்லவனே கிடையாது.
நாளைக்கு ரதம் வச்சுட்டு சீப்பட்டு சாப்பிட.
அதுக்கப்புறம் நம்மள்ட்ட பணம் இருக்கும்போது திருப்பி வந்து சேருவான் பார்த்தீங்களா, அப்போயும் அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அவனை ஒதுக்க மாட்டோம், வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுவோம், நம்ம சேர்ப்போம். நம்மளுக்கு அந்த புத்தி வராது. ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி தான். பணம் இருக்கும்போதும் ஒரே மாதிரி தான், பணம் இல்லாமல் இருக்கும்போதும் ஒரே மாதிரி தான். ஓகே, நீங்கள் கேட்ட சூப்பர் கருத்து ஏன் போட்டுட்டு டிலீட் பண்ணுறீங்க? தம்பி வெளியே வந்துட்டானே.
தம்பி எல்லாம் இருக்காங்க.
இது சார், இது சார்,
அவனை ஒளிஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்க உட்காந்து சாப்பிடலாம். நான் போட வேண்டியது புரியல.
தம்பி தம்பி எழும்பிட்டான். அஞ்சு எழுப்பி விட்டு தான் வந்தேன். டீ சூடு பண்ணிட்டே நீ நீ சூடு பண்ண நான் சாப்பிட போகிறேன்.
வச்சுட்டேன். அதான் அவங்க வந்து நான் தலை வாரிட்டு நான் லெமன் ரைஸ் கொடுத்தேன். இட்லியா பொங்கல் என்ன பண்ணுங்க? இட்லியா பொங்கல்
அவ்வளோ கொஞ்சம் வை, இட்லி வை,
முதல்ல பொங்கல் இப்போ முதல்ல பொங்கல் கட்டா இட்லி.
பொங்கல் கொஞ்சம் வை, சைட்டில் இட்லியை தனியாக வை.